அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே மழை வர மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது. மழை வந்தாலும் வரலாம், இல்லைனாட்டியும் இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடையில இந்த அரும்புலாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்கு செடியில். இன்னைக்கு காலையில் என்னாச்சுன்னா, அந்த கிரே கலர் பூனை இருக்குது பார்த்தீங்களா, ஏதோ ஒரு குருவியோ எதையோ பிடிச்சிட்டு வந்துச்சு. பார்க்கறதுக்கு கோழி குஞ்சு மாதிரியே இருந்துச்சு பாருங்க. அள்ளு விட்டுருச்சு கொஞ்சம் நேரத்தில். என்னடா, ஏன்னா இங்கே இங்கே போங்க, உள்ள உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. அப்போ தான் நான் வந்து எல்லாத்துக்கும் தண்ணி வச்சுட்டு போனேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அது குடிச்சிட்டு உக்காந்துருந்துச்சு பாருங்க. பயமாகி போச்சு. ஸோ இந்த சுட்டி இந்த சில்லு வண்டுலாம் பாருங்க, என்ன வேலை காட்டுது, எப்படியெல்லாம் ஓடுது, குடு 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 குடுன்ட்டு ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் இப்போ வந்து இந்த கிண்ணி கோழி தான் பிரச்சனையாக இருக்க மாட்டேன் தெரியுது. கிண்ணி கோழி தான் துரத்தி துரத்தி கொத்துது. இப்போ நான் இவளை ரிலீஸ் பண்ணி விடலாமான்னு பார்க்குறேன். குஞ்சுகளை மட்டும் உள்ளார வச்சுட்டு கருப்பை பாவம் ரிலீஸ் பண்ணி விடலாமான்னு பார்க்குறேன். இது என்ன சின்ன சின்ன குஞ்சுங்க இருக்குது, ஏதாச்சும் கொத்தி சாவடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டி தைரியமாக இது அவுத்துட்டலாம், அவ்வளோதான். கதவை திறந்து வச்சது தான் போதும். கரெக்டாக அவங்கவுங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரொம்ப கொத்து வாங்குறா பாவம். சேவலும் ரொம்ப துரத்துதா. சேவை வந்து வாத்துங்களை பார்த்தாலே சேவலுக்கு காண்டாயிருது. விரட்டி விரட்டி கொத்துறான். ஆளுக்கு நாலுக்கு நாலு குஞ்சு. இவ நாலு வச்சிருக்கா, அந்த ஒரு நாள் வச்சிருக்கா, அது ஒன்று இது ஒன்று அப்படி போயிட்டுருக்கு. இங்கே இந்த இது குஞ்சு பறிச்சு எதுவும் முட்டை கிட்ட போடுமான்னு பார்த்தா முட்டையும் போட மாட்டேங்குது, ஒன்றும் போட மாட்டேங்குது. அப்படியே தான் இருக்குது. அங்கே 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 பார் அங்கே பார். அந்த கிண்ணி கோழியாக இருந்தாலும் அது அந்த அந்த கோழிங்க வந்து அதுங்களோட குஞ்சுங்க பக்கத்தில் யாரையும் விட மாட்டேங்குதுங்க. அப்படி துரத்து துரத்துன்னு துரத்துது. இங்கிட்டு மேலே என்னன்னா நம்ம அந்த புதுசாக ரெண்டு பப்பீஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, சிம்பா அண்ட் சானியோ.
அதுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாய் கட்டி போடாதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. சரி நம்மளும் ஒரு இது பண்ணிவிட்டு சரி நானும் என்ன பண்ணேன், கொஞ்சம் அவுத்து விட்டு வச்சுருந்தேன். அவுத்து விட்டதுக்கு அவன் அந்த மேல் பப்பி சிம்பா இருக்கான்ல, எங்கேயோ போயிட்டான். போயிட்டு புதற்குள்ளார போனது வரவே இல்லை. என்ன பார்த்தீங்கன்னா ப்ரௌனி அவன் ரெண்டு பேர்த்துக்கு பாதுகாப்பு. அப்புறம் காலையில் உள்ளார போய் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்தால் ஆள் எப்படி இருக்கான் பார்த்தீங்கன்னா நோஞ்சா மாதிரி ஆகிட்டான். ஒழுங்காக சாப்பிடல. காலையில் கொஞ்சம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு வந்துச்சு. அது கூட நல்லா இருக்குது ஆக்டிவாக. இது கொஞ்சம் மச மசந்தான் இருக்குது, ரெடி பண்ணிடலாம். சாப்பாடு பாருங்க, வச்ச சாப்பாடு அப்படியே தான் இருக்குது. ப்ரௌனி ப்ரௌனி ஏ ப்ரௌனி, நான் அது கொஞ்சம் சாப்பிட்டுச்சு, லைட்டாக தான் சாப்பிட்டுச்சு. பார்ப்போம் நாளைக்கு கடையிலேருந்து வரப்போ ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஆண்டை வச்சு பார்ப்போம். ப்ரௌனி டே ப்ரௌனி, இங்கே இப்போ தான் நீங்கள் நின்றுக்கிட்டு இருந்தேன், அது கூட எங்கே போனால்? சரி இந்த சாப்பாடு அவன் வந்தால் சாப்பிட்டுக்குவான். அதுக்கு ரெண்டு தூங்கிட்டு இருக்கு. இதை தூக்கி அந்த கூண்டில் உட்கார வச்சுட்டு போயிடலாம். என்ன மழை வர மாதிரி இருக்குது. வராங்க. ப்ரௌனி கூப்பிட்டா டாமி வரான். சாப்பாடை வேஸ்ட் பண்ணிடுறானா. ஏற்கனவே நேற்று சாப்பாடு வேஸ்ட் பண்ணிடுச்சுங்க ரெண்டும். டாமி வாங்க, இந்தா டாமி. டாமி வந்தானே அடிச்சிருவான். இந்தாடா டாமி, ம் சாப்பிடு. என்னது டாமியை ஏறு எடுத்து பார்க்கும்போது சாப்பாடில் பிரச்சனையா? பால் ஊற்றி தானே வச்சிருக்கு. சரி பார்ப்போம், வேறு ஏதாச்சும் பண்ணி பார்ப்போம்.